கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளுடன் நல்லூர் ஊராட்சியின் நல்லூர் உட்பட்ட மடிவாளம் கிராமம், பேகப்பள்ளி ஊராட்சியின் நல்லூர் அக்ரஹாரம், பாகூர் உள்ளிட்ட கிராமங்களை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திடம் மனு அளித்துள்ளனர். 8000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கும், குறிப்பாக கால்நடைகளை நம்பி விவசாயம் செய்யும் விவசாயிகள் உள்ளனர். அண்மையில் நகராட்சி மற்றும் மாநகராட்சி கிராம ஊராட்சிகள் மேற்கொள்வது குறித்து தமிழ்நாடு அரசு சார்பில் வெளியிட்டுள்ள அரசாணையில் நல்லூர் ஊராட்சியின் நல்லூர், மடிவாளம், பேகப்பள்ளி ஊராட்சியின் ஒன்றியத்திற்குட்பட்ட நல்லூர் அக்ரஹாரம் மற்றும் பாகூர் ஆகிய கிராமங்கள் ஓசூர் மாநகராட்சியுடன் இணைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முழக்கங்களை எழுப்பியவாறு மாநகராட்சி அலுவலகத்திற்கு வந்த அவர்கள் துணை ஆணையாளர் டிட்டோ மற்றும் அதிகாரியிடம் மனு அளித்தனர்.
கைவிட வேண்டும், கைவிட வேண்டும். ஐயா நாராயணசாமி புகழ். ஐயா மாநில எஸ். ஏ. சின்னசாமி.
கைவிடு, கைவிடு. நல்லூர் மடிவாளம் கிராமங்களை தமிழக அரசு, தமிழக அரசு மாற்றாதே, மாற்றாதே. பச்சை விவசாய நிலங்களை எங்களுக்கு வேண்டாம். தமிழக அரசு, தமிழக அரசு கைவிடு, கைவிடு. அக்ரஹாரம், பாகூர் கிராமங்களை ஓசூர் மாநகராட்சிக்கு எடுக்காமல் கைவிடு. தமிழக அரசு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
நல்லூர், நல்லூர் மடிவாளம் கிராமங்களை
நல்லூர் மடிவாளம்
ஓசூர் மாநகராட்சிக்கு எங்கே போவது, எங்கே போவது? எங்கே போவது, எங்கே போவது?
மாநகராட்சியோடு இணைப்பதை மாநகராட்சி எல்லையோடு இணைத்து எங்களது வசதி கிடைக்காது, வாழ்வும் கிடைக்காது. அதே நேரத்தில் எங்களுடைய எல்லா உரிமையும் பறிக்கப்படும்.